Friends, welcome to Iniya's World. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பீட்ரூட் வச்சு நம்ம பீட்ரூட் சிப்ஸ் செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு பீட்ரூட் எடுத்துக்கலாம். இந்த பீட்ரூட்டை தோல் சீவி நீல வாக்கில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப மெலிசாக இருக்கணும். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தடிசாக இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்ச பீட்ரூட்டோட நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு,
For me, you said you're running for me, but I managed
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம்.
for me. Could be just a perfect story,
ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள்,
but I managed for
இதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள்,
Could be just perfect story.
இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்துக்கலாம். இப்போ மாவு எல்லாம் பீட்ரூட்டில் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும் விட்டால் போதும். இப்போ பக்கோடாவுக்கெல்லாம் எப்படி நம்ம பிசைவோமோ அந்த மாதிரி பிசையணும். அதாவது பீட்ரூட்டில் மாவு பட்டும் படாத மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறணும். பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம ஒரு கடாய் வச்சு அதில் அளவுக்கு எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தனித்தனியாக இருக்க மாதிரி சேர்த்துக்கலாம் நம்ம. இது வந்து ஹை ஸ்பீடில் வைக்கக்கூடாது, லோ மீடியம் ரெண்டுத்துலேயும் மாற்றி மாற்றி நம்ம பொரிச்சு எடுக்கணும்.
Baby, don't be sorry for me. Gonna just perfect story.
இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுக்கணும். இப்போ மீதி இருக்க மாவை நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துடலாம். இந்த பீட்ரூட் சிப்ஸை செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும், நம்ம சத்துள்ளதை கொடுத்த மாதிரியும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.